Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. கடந்த மார்ச் 25ஆம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். சந்தித்துவிட்டு நேற்று மார்ச் 26ஆம் தேதி நாங்கள் மாநிலத்தின் முக்கியமான பிரச்சனைகளை பற்றி உள்துறை அமைச்சரிடம் வலியுறுத்தினோம், இதில் வேற எதுவும் பேசவில்லை என்று ஒரு விளக்கத்தையும் கொடுத்தார். எடப்பாடி பழனிசாமி சென்னை வந்த நிலையில் அதற்கு அடுத்த நாளான இன்று, அதாவது மார்ச் 27 அதிகாலை தமிழக பாஜக தலைவர் annamalai டெல்லி புறப்பட்டு சென்றுள்ளார். இன்று அவர் அமித்ஷாவை சந்திப்பார் என்று தமிழக பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதில் வந்து அவங்க வந்து சந்திப்பு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா சந்திப்பு இல்லைங்க, அமித்ஷா அண்ணாமலைக்கு அனுப்பிய சம்மன் அப்படின்னு அந்த வார்த்தையை திருத்தி பாஜக வட்டாரத்தில் சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, ஒரு மாநில தலைவர் annamalai அவர் வந்து மத்திய உள்துறை அமைச்சரை சந்திக்க போகிறாரு அப்படின்னு கேட்டால், இது வந்து முன்பு நடந்தது சந்திப்பாக இருக்கலாம், ஆனால் இப்போது அண்ணாமலைக்கு அமித்ஷா அனுப்பியிருப்பது சந்திப்புக்கான அழைப்பு அல்ல, இது சம்மன், அழைப்பாணை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த சந்திப்புக்கும் சம்மனுக்கும் என்ன வித்தியாசம் நம்ம அறிந்துக்கணும்னா அதுக்கு சில விஷயங்களை முன்கூட்டி பார்த்தாகணும். அதாவது கடந்த மார்ச் 25 அமித்ஷா வீட்டில் எடப்பாடி பழனிசாமி சுமார் 2 மணி நேரம் இருந்தார். அந்த 2 மணி நேரத்தில் 50 நிமிடங்கள் முன்னாள் அமைச்சர்களோடு சேர்ந்து அமித்ஷாவுடன் உரையாடினார். பிறகு 10 நிமிடங்கள் அமித்ஷாவும் எடப்பாடியும் மட்டும் தனியாக பேசினார்கள் என்று பார்த்தோம். மீதி 1 மணி நேரம் என்னாச்சு என்று நம்முடைய நேயர்கள் கணக்கு போட்டு நம்மிடம் கேட்கிறார்கள். அது பற்றி ஏனால் டெல்லி சென்று நேற்று தான் வந்தார்கள் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அந்த சந்திப்பிலே உடன் இருந்தவர்கள் தான் நேற்று மாலை தான் வந்தார்கள். அதற்கு பிறகு அவர்களுடைய வட்டாரத்தில் விசாரிக்க விசாரிக்க தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது எங்களுக்கு சிகப்பு கம்பளம் விரிக்காத ஒரு குறைதான், கிட்டத்தட்ட ரெட் கார்பெட் welcome என்று சொல்வார்களே, அதே போலத்தான் நாங்கள் அழைக்கப்பட்டோம் அமித்ஷாவால் என்று சொல்கிறார்கள். மேலும் சந்திப்பு முடிந்ததும் வடை பாயாசத்தோடு, அதாவது வட இந்திய டெல்லி உணவிலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டு உணவு முதல் அனைத்தும் உள்ளடக்கிய விருந்தும் அமித்ஷாவுடைய வீட்டிலேயே அரேஞ்ச் செய்யப்பட்டது. அமித்ஷா எடப்பாடி பழனிசாமியோடு அமர்ந்து வடை பாயசத்தோடு விருந்து சாப்பிட்டு விட்டுத்தான் எடப்பாடி பழனிசாமியை வழியனுப்பி வைத்தார் என்று சொல்கிறார்கள். சந்திப்பு முடித்துவிட்டு இங்கு வந்த பிறகு அந்த குழுவிலே இடம்பெற்றிருந்த அதிமுக முன்னணி தலைவர்கள், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அமித்ஷா கடந்த 2 வாரங்களாகவே தொடர்ந்து டெல்லி வருமாறு அழைத்தார் என்றும் அதற்கான பல்வேறு வகைகளில் எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த அழைப்புகள் விடுக்கப்பட்டன என்றும் சொல்கிறார்கள். அதற்கு 2-3 சம்பவங்களையும் பாஜக வட்டாரத்திலேயே இப்போது கூறுகிறார்கள். என்னவென்றால், ஆந்திர மாநிலத்தின் துணை முதலமைச்சராக இப்போது இருக்கிற அல்லவா பவன் கல்யாண், அவர் கடந்த மார்ச் 22ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட்டிய டீலிமிட்டேஷன் அந்த கூட்டு நடவடிக்கை குழுவுக்கு தன்னுடைய எம்பியை அனுப்புவதாக திட்டமிட்டு அனுப்பியும் விட்டார். அதாவது பவன் கல்யாணுடைய எம்பி சென்னை வந்து இறங்கிவிட்டார். அவரை திமுகவுடைய நிர்வாகிகள் வரவேற்று அந்த ஐடிசி சோலாவுக்கு அழைத்து சென்று விட்டனர். ஆனால் நள்ளிரவில் திடீரென பவன் கல்யாணே அந்த எம்பிக்கு ஃபோன் போட்டு, நீங்கள் அங்கு இருக்க வேண்டாம், வந்துவிடுங்கள், அங்கிருந்து வந்துவிடுங்கள் என்று கூறியிருக்கிறார். அதையடுத்து உடனடியாக அந்த எம்பி இரவோடு இரவாக, விடிந்தால் கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம், ஆனால் இரவோடு இரவாக சென்னையை விட்டே கிளம்பிவிட்டார் அந்த பவன் கல்யாண் கட்சியின் எம்பி. இப்படிப்பட்ட நிலையில், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய பவன் கல்யாண் இப்படிப்பட்ட ஒரு திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் ஏற்பாடு செய்த கூட்டத்தில் தன்னுடைய பிரதிநிதியை அனுப்பலாமா என்று டெல்லியிலிருந்து அவரிடம் கேட்டதாக ஒரு தகவல் அப்போது உலா வந்தது. அந்த அளவுக்கு சென்னையோடும் தமிழ்நாட்டு அரசியலோடும் பின்னி பிணைந்திருக்கிற பவன் கல்யாண் தன்னுடைய, அதாவது ஆந்திரா தெலுங்கானா மாநிலங்களிலே பெரிய பெரிய பிசினஸ் குரூப்புகளில் அவருடைய சம்பந்தங்களும் இருக்கின்றன. அந்த சம்பந்தம் எடப்பாடி பழனிசாமி தரப்பிலும் இருக்கிறது. இந்த போக்குவரத்து அடிப்படையில் பவன் கல்யாண் மூலமாகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு சில தகவல்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன என்று சொல்கிறார்கள். அதன் பிறகு இன்னொரு முக்கியமான விஷயம், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த வாரம் சென்னை வந்தார். அவர் சென்னை வந்தபோது எம்ஆர்சி நகரிலே இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க் கெஸ்ட் ஹவுஸில் தான் அவர் எப்போது சென்னை வந்தாலும் அங்கே தான் தங்குவார். கட்சி ஆலோசனைகள், மற்ற அரசியல் ரீதியான ஆலோசனைகள், அமைச்சக ரீதியான ஆலோசனைகளில் சில முக்கியமானவற்றை கூட அவர் அங்கே தான் வைத்துக் கொள்வார். அந்த அடிப்படையில் இந்தியன் பேங்க் கெஸ்ட் ஹவுஸில் அவர் இருந்தபோது அதிமுகவின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் மற்றும் முன்னாள் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கமானவராக கருதப்படும் திரு தங்கமணி, செங்கோட்டையன் தங்கமணி இருவரும் சென்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்திருக்கிறார்கள். ஒரு பக்கம் பவன் கல்யாண் மூலமாக சில மெசேஜ்கள் எடப்பாடிக்கு அனுப்பப்பட்டன. அடுத்ததாக இங்கிருந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செங்கோட்டையனையும் தங்கமணியையும் அழைத்து பேசியிருக்கிறார். இதுவும் சில விஷயங்களை எடப்பாடி பழனிசாமிக்கு வெளிப்படுத்தும் விதமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றார். அங்கே அவருக்கு வடைபாயச விருந்தோடு அமித்ஷா வரவேற்பு அளித்தார். அந்த சந்திப்பில் annamalai பற்றி என்ன பேசப்பட்டது என்பதுதான் இப்போது annamalai டெல்லி உடனடியாக டெல்லி சென்றிருக்கிறார் அல்லவா, அதற்கும் அந்த சந்திப்புக்கும் மிக முக்கிய சம்பந்தம் இருக்கிறது. இதுவரை annamalai Tamil Nadu பாஜக மாநில தலைவராக, அதுவும் அப்போது அதிமுகவோடு கூட்டணியில் இருந்தபோது மிக சமீபம் வரை அதிமுகவுடைய முக்கிய தலைவர்கள் அவர்களை பற்றி annamalai என்னென்ன பேசியிருக்கிறார், என்னென்ன பேட்டி கொடுத்திருக்கிறார், ஆவேசமாக அவதூறாக உணர்ச்சி வசப்பட்டு இப்படியெல்லாம் அவர் எந்தெந்த வகைகளில் எப்படியெல்லாம் அதிமுக தலைவர்களை பற்றி பேட்டி கொடுத்திருக்கிறாரோ அத்தனை பேட்டிகளையும் வீடியோ வடிவிலும் வரி வடிவிலும் எடுத்து வைத்துக்கொண்டு அவர் இங்கே பேசியதன் இந்தி மொழியாக்கத்தையும் அதோடு சேர்த்து வீடியோ மற்றும் வரி வடிவ ஃபைல் ஒன்றை அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி அளித்திருக்கிறார். இங்கே பாருங்க, அதிமுக இப்போது சட்டமன்றத்தில், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி, கிட்டத்தட்ட 70 சீட்டு இருக்கிறோம். நாம் 2021 கூட்டணி வைத்து போட்டியிட்டோம். இந்த நிலையில் என்னை பற்றியும் எங்களுடைய அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகள், மறைந்த தலைவர்கள் அவர்களை கூட விடாமல் annamalai என்னென்ன பேசியிருக்கிறார் பாருங்கள். இதெல்லாம் உங்கள் கவனத்துக்கு வந்ததா இல்லையா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இதெல்லாம் நீங்கள் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஒரு குரலை வைத்துக்கொண்டு நாம் தமிழ்நாட்டில் இந்த கூட்டணியை எப்படி அமைப்பது என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி annamalai அதிமுக பற்றி அதிமுகவுடைய மறைந்த தலைவர்கள் ஜெயலலிதா, எம்ஜிஆர் ஆரம்பித்து இப்போது இருக்கிறவர்கள் பற்றி அவர் பேசிய பேச்சுகள் அனைத்தையும் இந்தி சப்டைட்டிலோடு சேர்த்து அமித்ஷாவிடம் அளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இன்னொரு விஷயத்தையும் அமித்ஷாவிடம் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாஜகவோடு அணி சேர்ந்து போட்டியிடலாம் என்ற எண்ணத்தில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் அண்ணாமலையுடைய அதிரடியான பேச்சுகள், அவருடைய ஆணவமான போக்குகள், இதெல்லாம் எங்களுக்கு எங்கள் கட்சியினருக்கு சில மாறுபட்ட கருத்துக்களை ஏற்படுத்தின. இன்னும் சொல்ல போனால் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக இத்தனை இடங்களில் போட்டியிடலாம் என்ற ஒரு நம்பரை கூட நாங்கள் முடிவு செய்து உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைத்தோம். அது உங்களுடைய கவனத்துக்கு வந்ததா இல்லையா என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் அப்போதே அந்த ஒரு மனநிலையில் இருந்தோம். ஆனால் இதற்கு வெளியே இப்படி ஒரு அதிமுகவுக்கு எதிரான ஒரு கட்சியாக பாஜகவை தமிழ்நாட்டில் அடையாளப்படுத்தி அதை வளர்த்தெடுத்தது அண்ணாமலையின் இந்த பேச்சுக்கள் தான் என்று சொல்லி முழுக்க முழுக்க annamalai ஃபைல்ஸ், annamalai பாஷையிலேயே சொல்ல போனால் இது annamalai ஃபைல்ஸ். ஏனென்றால் அவர் டிஎம்கே ஃபைல்ஸ் ஒரு புகார் மனுவை வெளியிட்டார். அதே போல ஏடிஎம்கே ஃபைல்ஸும் வரும் என்று சொன்னார். இந்த நிலையில் annamalai ஃபைல்ஸை தயாரித்து அமித்ஷாவிடம் மார்ச் 25ஆம் தேதி இரவு சந்திப்பிலே எடப்பாடி பழனிசாமி அளித்திருக்கிறார். அந்த ஃபைல்ஸில் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அதாவது அதிமுகவுடைய இப்போதைய தலைவர்கள், மறைந்த தலைவர்கள் இவர்களை பற்றி விமர்சித்தது மட்டுமல்ல, இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள் எந்தெந்த அமைச்சர்களோடு annamalai எப்படிப்பட்ட தொடர்பில் இருக்கிறார், எந்தெந்த வகையில் அமைச்சர்களோடு அவருக்கு சம்பந்தம் இருக்கிறது, அதற்குரிய ஆதாரங்கள் என்னென்ன, அதற்குரிய ஆவணங்கள் என்னென்ன என்பது பற்றியெல்லாம் ஒரு சில விஷயங்களையும் annamalai ஃபைல்ஸில் வைத்துதான் அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அளித்திருக்கிறார்கள். அதெல்லாம் பார்த்துவிட்டு தான் நான் பார்த்துக்கிறேன் என்று அமித்ஷா சொல்லியிருக்கிறார். இந்த அடிப்படையில் தான் annamalai உடனடியாக டெல்லிக்கு சம்மன் செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ புரியுதா சந்திப்பு என்பதற்கும் சம்மன் என்பதற்கும் உள்ள வித்தியாசம் என்று அதிமுக பாஜக இரண்டு கட்சி வட்டாரங்களிலுமே இந்த லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் பற்றி நம்மிடம் சொல்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி annamalai மீது இப்படிப்பட்ட ஒரு annamalai ஃபைல்ஸ் என்று சொல்லக்கூடிய புகார்களை அமித்ஷாவிடம் அளித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் என்றால், இன்னொரு பக்கம் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலும் பாஜக எந்த அளவுக்கு தேர்தல் முடிவை பெற்றது, அது வெற்றி பெற்றிருந்தாலும் அதற்கு என்ன காரணம், தோல்வி அடைந்திருந்தாலும் என்ன காரணம் என்று தேசிய தலைமை ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஓரிருவரை நியமித்து அது பற்றி ஆராய்ந்து ஒரு அறிக்கை வேண்டும் என்று கேட்டிருந்தது. அந்த அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு படுதோல்வி அடைந்ததற்கு என்ன காரணம் என்று இப்போது கேரள பாஜகவின் மாநில தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிற ராஜீவ் சந்திரசேகரிடம் அந்த ஆய்வு செய்து அறிக்கை அளிக்குமாறு அந்த பொறுப்பை ஒப்படைத்திருந்தார் அமித்ஷா. அந்த அடிப்படையில் ராஜீவ் சந்திரசேகர் அமித்ஷாவிடம் அளித்த அந்த அறிக்கையில், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி நன்றாகத்தான் இருந்தது, ஆனால் annamalai என்ற தனிநபரின் அவருடைய ஆட்டிடியூடு, அவருடைய அணுகுமுறையால் தான் தமிழ்நாடு என்ற மாநிலத்தில் கூட்டணி அந்த வியூகம் உடைந்து சின்ன சின்ன கட்சிகளோடு பாஜகவே இங்கே சின்ன கட்சி தான், ஆனால் பாஜக ஏதோ பெரிதாக வளர்ந்து விட்டது என்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி சின்ன சின்ன கட்சிகளோடு சேர்ந்து கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்து தோல்வியில் முடிவதற்கு காரணமாக அமைந்தது அண்ணாமலையின் அந்த அணுகுமுறை தான் என்றும் அந்த ராஜீவ் சந்திரசேகர் அந்த ரிப்போர்ட்டில் குறிப்பிட்டு அமித்ஷாவிடம் அளித்திருந்தார் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் சேர்த்து அண்ணாமலையிடம் இப்போது ஒரு விசாரணை நடத்துகிற ஒரு வேலை வந்திருக்கிறது என்றும் தமிழக பாஜக வட்டாரத்தில் கூறுகிறார்கள். இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயமும் இருக்கிறது. அதாவது எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்ற அந்த விவரம் அன்று பகல், அதாவது 25ஆம் தேதி காலை எப்படி ஊடகங்களுக்கு எவ்வாறு தெரிந்ததோ அப்போதுதான் அண்ணாமலைக்கு, அதற்கு சற்று முன்பாகத்தான் அண்ணாமலைக்கும் அந்த விஷயம் தெரிய வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் annamalai தனக்கு நெருக்கமானவர்களிடம் வருத்தப்பட்டிருக்கிறார். தேசிய தலைமை மாநில தலைவராக இருக்கும் என்னிடம் இது பற்றி முறையாக என்னிடம் சொல்லவில்லை என்று தனக்கு நெருக்கமானவர்களிடம் வருத்தப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இப்படி தன்னிடம் சொல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைத்தது பற்றி annamalai தனக்கு நெருக்கமான, அதாவது தன்னுடைய வழிகாட்டி என்று சொல்லக்கூடிய BL சந்தோஷிடம் ஃபோன் போட்டு கேட்டிருக்கிறார். அப்போது சந்தோஷ் உன்னையும் கூப்பிடுவாங்க, நீ டெல்லிக்கு வா, அமித்ஷாஜி என்ன சொல்கிறாரோ அதை செய் என்று சந்தோஷ் அண்ணாமலைக்கு அன்பு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இந்த பின்னணியில் தான் annamalai இன்று அவசர அவசரமாக டெல்லிக்கு புறப்பட்டிருக்கிறார். annamalai டெல்லி சென்ற இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு தமிழ்நாடு பாஜகவில் முக்கியத்துவம் மேலும் அதிகரிக்கிறது என்பதற்கான சில சம்பவங்களும் டெல்லியிலே நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்தித்த பிறகு பாஜகவையும் அதிமுகவையும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒன்றாக இருக்க வைக்க வேண்டும் என்பதில் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டு வருகிற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் நேற்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை டெல்லியில் சந்தித்து முக்கிய ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அவர் ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திப்பதற்கு முன்பே பார்லிமெண்ட் வளாகத்திலேயே வாசன் அமித்ஷாவை சந்தித்தார். அதன் பிறகு நேற்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை வாசன் சந்தித்தார். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு பாஜகவின் மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மதுரையைச் சேர்ந்த ராம சீனிவாசன் நேற்று நிர்மலா சீதாராமனால் டெல்லிக்கு அழைக்கப்பட்டு அவரையும் டெல்லியில் சந்தித்து பேசியிருக்கிறார் நிர்மலா சீதாராமன். இதனால் அண்ணாமலைக்கு மாநில தலைவர் பதவியை நீட்டிப்பார்களா அல்லது பாஜகவின் உட்கட்சி அமைப்பு தேர்தல் அதனுடைய அந்த நிர்வாக முறைப்படி அண்ணாமலையின் பதவி மாற்றப்படுமா, அவருக்கு பதிலாக புதிய மாநில தலைவர் வருவாரா என்ற கேள்விகளும் பாஜக வட்டாரத்தில் மிக தீவிரமாக விவாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.